என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். தேங்குகிறாய் அப்படின்னா கொந்தளிக்கிறது அப்படின்னு அர்த்தம். சரீரத்தோடு ஒரு கொந்தளிப்பு, கடன் பிரச்சனையோடு ஆத்மா கொந்தளிக்கிறத பார்க்கலாம். அலுவலகத்தில் உள்ள பிரச்சனைகளில் ஆத்மா தேங்குகிறத பார்க்கலாம். வேலையில், தொழிலில், படிப்பில் இந்த மாதிரியான விஷயங்களே ஆத்மா தேங்குறத பார்க்கலாம். அதாவது தேங்குறதுனா என்ன? கொந்தளிக்கிறது. எப்போ நம்முடைய வாழ்க்கையிலே, ஒரு கிறிஸ்துவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கொந்தளிப்பு வருதோ அப்போ அவன் நினச்சிக்கணும், இயேசு பிரச்சனைகள் மேல் நடந்து வந்து அந்த கொந்தளிப்பை அமர பண்ண போகிறார். அல்லேலூயா. அந்த விசுவாசத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. விசுவாசத்தை துவக்கிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவர்கிட்ட ஒரு ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, என்னுடைய விசுவாசத்தை இந்த நேரத்தில் வர்த்திக்க பண்ணுங்க ஆண்டவரே. பிரச்சனையின் மத்தியில தான் நான் தேவன் பக்கமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத காட்டணும். ஒரு நல்ல நண்பன் எப்போ நம்ம கண்ணுக்கு ப தென்படுவான்னா, ஒரு நல்ல உறவு நம்மளுடைய கண்களுக்கு எப்போ புலப்படும்னா, ஆபத்தில் உதவி செய்கிறாங்க பாருங்க, அந்த சமயத்தில் தான் இவன் தான் என்னுடைய நண்பன், சரிங்களா, இவன் தான் என்னுடைய சரியான உறவு அப்படின்னு அந்த சமயத்திலே நமக்கு தெரியும். அப்போ ஒரு நல்ல நண்பனே, நல்ல உறவே ஆபத்து காலத்தில் ஆத்துமா தேங்கும் போது, ஆத்துமா கலங்கும் பொழுது வந்து உதவி செய்வான் என்றால், அந்த மனிதனை காட்டிலும் உறவை படைத்த தேவன் உதவி செய்வது அதிக நிச்சயம்.